Sun Astro வலைதளத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்ற ஆன்மீக ஜோதிட நண்பர்களே, உங்களுக்கு என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துகள். தொடர்வோம். மகர ராசி நண்பர்களே, ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உங்களிடம் இருந்து கொண்டிருக்கிறது. என்ன காரணம்னா, ஏழரை சனியின் காலகட்டத்தில் நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது ஒரு பக்கம். சனி பகவான் யாருன்னா உங்களுடைய ராசிநாதன். இப்போ மற்றவர்களுக்கு ஏழரை சனி வருகின்ற போது எத்தகைய பலன்கள் உண்டாகுமோ அந்த பலன்களை விட உங்களுக்கு குறைவான சங்கடமான பலன்களே உண்டாகும் என்பது பொதுவான விதி. காரணம், உங்கள் ராசிநாதன் சனி பகவான் தான். இருந்தாலும் சனி பகவானை பற்றி ஒரு தகவல் இருக்கு. நீதி நெறி தவறாதவர் நீதிமான். யாராக இருந்தாலும் அவருடைய பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப பலன்களை வழங்கிடக்கூடியவர். கடந்த ஜென்மத்தில் நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப இந்த காலத்தில், இந்த ஜென்மத்தில் ஏழரை சனியுடைய காலகட்டத்தில் அவருடைய பலன்கள் இருக்கும். இது எல்லாருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தகவல். இது என்னன்னா, இந்த பிறப்பு என்பது நான் ஜாதகம் பார்த்தோன்னு ஒரு தகவல் சொல்லுவேன். உங்க ஜாதகத்துல இந்த தோஷம் இருக்குங்கன்னு சொல்லுவேன். அந்த தோஷம் எந்த ரீதியாக கண்டுபிடித்தேன் நான் என்பதை சொல்லுவேன். சார், நான் பிறந்தது தப்பும் பண்ணவே இல்லை சார், எந்த பாவமும் பண்ணல சார், எப்படி சார் தோஷம் வந்துச்சு? அப்போ ஒரு தகவலை சொல்லுவேன். இந்த ஜாதகம் என்பது நீங்கள் பிறந்த நொடியை வைத்து கணக்கிடப்பட்டது. அப்போ கடந்த பிறவியில் நீங்கள் எந்த பாவங்களை செய்தீர்களோ, எந்த புண்ணியங்களை அதிகமாக செய்தீர்களோ அதை வைத்துத்தான் இந்த பிறப்பு என்பது உங்களுக்கு இருக்கிறது. அந்த பாவங்களுக்குரிய பலன்களையும் அப்பொழுது செய்த புண்ணியங்களுக்குரிய பலன்களையும் இந்த ஜென்மத்தில் நீங்கள் அனுபவித்தாக வேண்டும். ஒரு கர்ம வினையாக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது நாம் செய்த பாவமும் புண்ணியமும். நமக்கு நம்முடைய பிறவியின் கடைசி பிறவி வரையில் ஒவ்வொரு பிறவியிலும் கர்ம வினை என்பது நம்மை தொடர்ந்து கொண்டிருக்கும். மோட்சம் செல்கின்ற போது எல்லா விதமான பாவ புண்ணியங்களை சரி செய்து விட்டுத்தான் நம்ம மோட்சத்துக்கு போவோம். அப்போ கடந்த ஜென்மத்துடைய பாவ புண்ணியங்கள் தான் இந்த ஜென்மத்தில் சங்கடங்கள் அதிகமாக ஒரு சிலருக்கு இருப்பதும், சங்கடங்கள் குறைவாக ஒரு சிலருக்கு இருப்பதும் இதுதான் காரணம் என்பதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே நேரத்தில் பிறப்பவர்கள் கூட எல்லோருக்குமே ஒரே மாதிரியான பலன்கள் இருப்பதில்லை என்ற தகவல் பரவலாக இருக்கு. அதற்கும் இதுதான் காரணம். நம்முடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பத்தான் நமக்கு பலன்கள் உண்டாகி வருகிறது. இப்போ 9ஆம் இடத்துல குரு வந்துட்டாரு.
11ல சனி வந்துட்டார், இது யோக காலம், நீ அரசனாக போற, கோடி கோடியாக வீட்டுக்கு பணம் கொட்ட போகுது, வண்டி வாகனம் வாங்க போற, பெரிய ராஜா மாதிரி வாழ போற, இப்படி பலன்களை அள்ளி விடுபவர்கள் இருக்கின்றார்கள். இந்த பலன்களை அள்ளி விடுகின்ற போது ஒரு கவனமாக ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டும். இந்த ஜாதகத்தில் எந்த கிரகம் வேண்டுமென்றாலும் எங்கே வேண்டுமென்றாலும் வரட்டும், கவலை இல்லை. ஆனால் ஏதாகிலும் தோஷம் இருக்கிறதா? நான் தோஷம்னா 63 தோஷம் இருக்கு. ஏதாகிலும் ஒரு தோஷம் இல்லை என்றால் இந்த பிறவி என்பது நிச்சயமாக நமக்கு இருக்காது. எந்த தோஷத்தின் காரணமாகத்தான் தடைகளும் நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளும் சங்கடங்களும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நாம் செய்கின்ற பணிகள், எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாமே தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது. இப்போ தோஷங்களை பரிகாரம் செய்து கொள்வதன் வழியாக, இந்த பரிகாரம் என்கின்ற இடத்தில் ஒரு சிறிய தகவல் இருக்கு உங்களுக்கு. இந்த பரிகாரத்தை எப்படி செய்து கொள்வது? பரிகாரம் செய்து கொள்கின்ற இடம் என்பது எந்த கிரகத்தினால் உங்களுக்கு தோஷம் உண்டாகி இருக்கிறதோ அந்த கிரக ஸ்தலம் எங்கே இருக்கிறதோ அங்கே சென்று நீங்கள் பரிகாரம் செய்து கொள்வதாகும். உங்க வீட்டில் இருந்தோ மற்றவர்களை வைத்தோ நீங்கள் செய்து கொள்வது நிச்சயமாக பரிகாரமாக இருக்காது. அப்போ எந்த கிரகத்தினால் உங்களுக்கு தோஷம் உண்டாக்கி இருக்கிறதோ அந்த தோஷத்தை உண்டாக்கி கிரகஸ்தலத்திற்கு சென்று பரிகாரம் செய்து கொள்வதன் வழியாக சங்கடங்கள் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். இது ஒரு பக்கம். அதனால தான் ஏன் சொல்லிட்டு வரேன்னா, ஏழரை சனியுடைய காலகட்டம் ஒரு சிலருடைய வாழ்க்கையே சூனியமாக இருக்கும், ஒரு சிலர் வாழ்க்கையில மேலே வந்துட்டு இருப்பீங்க. அதுக்கு இந்த கடந்த ஜென்மத்தில் நீங்கள் செய்த பாவ புண்ணியங்கள் ஒரு காரணம் என்பதை சொல்வதற்காகத்தான் இத்தனை தகவல். சரி, இந்த நேரத்தில் ஒரு நல்ல தகவல் என்னன்னா, ஜென்ம ராசியில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் இப்போது பாத சனியாக மாறியிருக்கிறார். கடந்த 5 ஆண்டுகளாக உங்களை படாத பாடுபடுத்தி நிறையவே சங்கடங்களை வழங்கி வந்த சனி பகவான் இப்பொழுது உங்களுக்கு விடுதலை உண்டாக்கி இருக்கிறார். பொதுவாக இந்த பாத சனி காலம் வருகின்ற போது கடைசி காலகட்டம். இந்த 5 ஆண்டுகளில் அவர் ஏற்படுத்திய சங்கடங்களிலிருந்து விடுதலை கொடுத்தாக வேண்டும், யோகத்தை வழங்கியாக வேண்டும், நன்மை அளித்தாக வேண்டும் என்பது பொதுவான விதி. அப்போ இந்த 2024 என்பது இரண்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்ற காலகட்டத்தில் உங்களுக்கு யோக பலன்கள் உண்டாகும். உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். குறிப்பாக இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், தொழிற்சாலைகள், தொழிற்கூடங்கள் நடத்தி வருபவர்கள் அதிகபட்சமான லாபத்தை அடையக்கூடிய ஆண்டாக 2024 இருக்கும். இந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை ஒரு இடத்துக்கு பார்வை கிடைச்சாவே அந்த இடத்தின் வழியாக வாழ்க்கை முழுவதுமே சுபிட்சமாக இருக்க முடியும். இப்போ இந்த ஆண்டில் அவருடைய 10ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தின் மீது பதிகிறது. அப்ப எதிர்பார்த்த லாபம், எதிர்பார்த்த வரவு என்பது இந்த ஆண்டு உறுதியாக உங்களுக்கு இருக்கும். ஒரு பணக்காரராக வாழக்கூடிய நிலை.
இது நான் சொல்லுகின்ற பொதுவான பலன் இது உங்களுக்கு. இதுக்கு மேலே ஒரு விஷயத்தை உங்களுக்கு முதல்ல சொல்லிட்டேன். உங்கள் ஜாதகத்தை முழுமையாக பாருங்கள். அதில் ஏதேனும் தோஷம் இருக்கிறதா என்று கண்டறியுங்கள். அந்த தோஷத்திற்குரிய கிரகஸ்தலத்திற்கு சென்று பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். அப்படி செய்து கொள்வதன் வழியாக இந்த பலன் உங்களுக்கு அபரிமிதமான பலனாக இருக்கும். அப்போ இந்த ஆண்டு 2024 முழுவதுமே சனி பகவான் உங்கள் லாபத்தை அள்ளி வழங்கிடக்கூடியவராக இருக்கிறார். இன்னொரு விஷயமும் இருக்கு, ஒரு சந்தோஷத்தையும் அவர் அதிகமாக வழங்கிடுவார். 11ஆம் இடம் இல்லையா? அப்போ வாழ்க்கை துணை இல்லாத வேறு நபரிடம் நட்பினை உண்டாக்கி அவர்களிடம் சந்தோஷத்தை அடையக்கூடிய நிலையினையும் 11ஆம் இடத்தை பார்க்கின்ற சனி பகவான் உண்டாக்குவார். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். புதிய நபர்களிடம், புதியதாக உங்களிடம் பழகுபவர்களிடம், ஆசை வார்த்தை பேசுபவர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக எதிர்ப்பாளினிடம் இருந்து கொள்வது அவசியமாகும். அது உங்களுடைய சம்பாத்தியத்தை பாதுகாக்கும். இல்லைன்னா சம்பாதிக்க போகிற வேற பக்கம் போயிடும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்கள் 8ஆம் இடம் மறைவு ஸ்தானத்தின் மீது சனி பகவான் பார்வை, சுகஸ்தானத்தின் மீதும் சனி பகவான் பார்வை. அப்போதான் முதல்ல 11ஆம் இடத்தை பார்த்துட்டாரு. அப்போ சுகத்தை வேற மாதிரி கொண்டு போவார். இதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துங்க. இதில் நீங்கள் ஜாக்கிரதையாக இல்லை என்றால் உங்களுடைய செல்வாக்கு சொல்வாக்கு எல்லாமே மறையக்கூடிய நிலையினை 8ஆம் இடத்தை பார்க்கின்ற சனி பகவான் உண்டாக்கிடுவார். செல்வாக்கு அந்தஸ்து உங்களுக்கு இருக்குன்னா வாழ்க்கையில் ஒழுக்கம் இருக்க வேண்டும். இந்த ஆண்டில் ஒழுக்கம் இருந்தால் உயர்ந்த இடத்தை உங்களால் அடைய முடியும். இதை கவனத்தில் வைத்துக்கொண்டு முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் நடைபோட வேண்டும். சரி, இது சனி பகவானுடைய சஞ்சார நிலை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் இந்த பலன்களை நாம் சொல்வதற்கு ஒரு மாதத்திற்கு முன்னதாகவே ஒரு நல்ல நேரம் வந்திருக்கு மகர ராசினருக்கு. அது எப்படின்னா, 3ஆம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்க ஆரம்பித்திருக்கிறார். 3ஆம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்க ஆரம்பித்ததிலிருந்தே ஒரு துணிச்சலாக செயல்படக்கூடிய நிலை, தைரியமாக செயல்படக்கூடிய நிலை, நினைத்ததை சாதித்துக் கொள்ளக்கூடிய சக்தி என்பதெல்லாம் மகர ராசினருக்கு ஏற்பட்டிருக்கிறது. 3ஆம் இடத்து ராகு முன்னேற்றமான பலன்களை வழங்குவார். இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு யோகமான பலன்களை வழங்குவார். 2024 முழுவதுமே. பாக்கிய ஸ்தானத்தில் கேது பகவான், தெய்வ அருளும் உங்களுக்கு உண்டாகும். தீர்த்த யாத்திரை மேற்கொள்வீர்கள். தெய்வ கடன்களை தீர்த்து வைப்பீர்கள். ஆலய வழிபாட்டிற்கு உங்களுடைய நிதி உதவியை அதிகமாகவே செய்வீர்கள். அந்த அளவிற்கு உங்களுடைய செல்வாக்கு உயரும். ராகு அள்ளி கொடுப்பார் இந்த ஆண்டில் உங்களுக்கு. இந்த நேரத்தில் ஏப்ரல் 30 வரை குரு பகவான் 4ஆம் இடத்தில் சஞ்சரித்தாலும் சுகஸ்தானத்தில், அது சுகஸ்தானம். அப்போ என்னன்னா, உங்களுக்கு தேடல் பூரா பணத்தின் மீதும் வேறு வழியிலும் முயற்சியிலும் தொழிலிலும் இருக்கின்ற காரணத்தினால் எதிர்பார்த்த சந்தோஷத்தை உங்களால் அடைய முடியாமல் போகும். ராத்திரி தூங்குறது எவ்வளோ நேரமாச்சு, வீட்டுக்கு வர்றது எவ்வளோ நேரமாச்சு, அங்கே போயிட்டோம் இங்கே போயிட்டோம், இந்த வேலையை கவனிச்சோம், இப்படியே போயிட்டு இருக்குமே தவிர உங்களை பற்றிய சுய அக்கறை, உங்களுடைய சந்தோஷத்தின் மீதான அக்கறை எல்லாம் போயிடும். அப்போ இந்த ஏப்ரல் 30 வரையில் இந்த நிலை உங்களுக்கு இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தின் மீது குரு பகவான் பார்வை இருப்பதால் ஒரு மறைவு நிலையிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய சக்தியினை இந்த காலம் உங்களுக்கு உண்டாக்கும். 4ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கின்ற காலம் உங்களுடைய வாழ்க்கையில் செல்வாக்கு பெறக்கூடிய காலமாக இருக்கும். உங்களுடைய தொழிலில் உத்தியோகத்தில் வளர்ச்சியினை அடையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வீட்டில் சுப காரியங்கள் நடைபெறும், சுப விரயங்கள் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும், புதிய வீடு கட்டுவீங்க. இதன் காரணமாக செலவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஏப்ரல் 30 வரையில். அப்போ வாழ்க்கையில் அடிப்படை தேவைகள் எதுவெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் அடையக்கூடிய நிலை மகர ராசினருக்கு இந்த ஆண்டில் உண்டு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதி, இதுதான் ஒரு அதிர்ஷ்டகரமான காலகட்டம்னு மகர ராசினர் நான் சொல்லுவேன். மே 1ஆம் தேதி உங்க ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு போறாரு குரு பகவான். அங்கிருந்து 9ஆம் பார்வை உங்க ராசியை பார்க்கிறார். எப்பொழுதெல்லாம் குரு பகவானின் பார்வை ஒரு ராசிக்கு உண்டாகிறதோ அந்த காலகட்டத்தில் அந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும், நினைத்ததை சாதித்துக் கொள்ள முடியும், சமுதாயத்தில் அந்தஸ்து உயரும், அரசியல்வாதிகளாக இருந்தால் உயர்ந்த பதவியை அடையக்கூடிய காலகட்டம் உண்டாகும், ஏற்படும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ 2024 மே 1க்கு பிறகு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றமான காலகட்டம் மகர ராசினருக்கு இருக்கிறது. அந்த நேரத்தில் குரு பகவான் பார்வை பார்த்தீங்கன்னா உங்க ஜென்ம ராசிக்கு பாக்கியஸ்தானத்தின் மீது, லாபஸ்தானத்தின் மீது. அப்போ வரவு என்பது நிச்சயமாக இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு எச்சரிக்கை, ஒரு மறைமுகமான எச்சரிக்கை, மற்றவர்கள் சொல்லாத ஒரு எச்சரிக்கை. சனி பகவானின் பார்வையும் உங்கள் 11ஆம் இடத்திற்கு பதிகிறது, குரு பகவானின் பார்வையும் 11ஆம் இடத்திற்கு பதிகிறது. இதன் காரணமாக வாழ்க்கை துணை அல்லாத ஒருவரிடம் நட்பினை பாராட்டக்கூடிய நிலையினை சனி பகவானும் இந்த ஆண்டில் உங்களுக்கு உண்டாக்குவார், குரு பகவானும் ஏற்படுத்துவார். அதன் வழியாக உங்களுடைய செல்வாக்கிலும் 8ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற சனி பகவான் சங்கடத்தை ஏற்படுத்துவார். கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், லாபத்தை அடைய வேண்டும், செல்வாக்கை அடைய வேண்டும் என்பது மட்டுமே இந்த ஆண்டு உங்களுடைய நோக்கமாக இருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய யோகமான ஆண்டாக இருக்கும். உங்களுடைய நிலையை மேல் உயர்த்தும். உங்களுடைய வாழ்க்கையில் மற்றவர்கள் அடையாத, உங்கள் குடும்பத்தில் மற்றவர்கள் அடையாத செல்வாக்கினை இந்த ஆண்டு நீங்கள் அடைவீர்கள். மீண்டும் அடுத்த ஆண்டு சந்திப்போம்.